அண்ணா, அக்காவை தூக்குங்க. இதோ அண்ணா கிருட்டு கிருட்டுன்னு முடிச்சிருவாரு இப்போ.
என்னது என்னது கிருட்டு கிருட்டு முடிப்பாவ?
இங்க பாரு, உன்னை தூக்க சொல்லிருக்கிறாங்க.
அது தூக்க சொல்லுவாவியே, ஒன்னு தூக்கிட்டு நான் சிஹெச்ல போயிட்டேன் பண்ணையா என்ன முடியாது?
உங்களுக்காக அண்ணா முடிப்பாரு. அதெல்லாம் தெரியாது டாஸ்க்.
ஏ ஒரு ஒரு கல்லு கில்லு ஒரு பிளேவுட்டு கல்லு தூக்குனா சொல்லுங்க, நான் தூக்குறேன். இவ்வளோ ஒடிச்சு கை கால் ஒடிஞ்சு ஜிஹெச்ல போய் கிடக்கையா? இப்போ சரி தூக்கணும்.
தூக்கு. ஆமா.
சரிங்க, நம்ம ராஜ் ஃபேமிலிஸ் கேட்டீங்க, அதனால தூக்குறேன். அவை ரெடியா? ஓகேவா? எப்படி பிடிச்சி தூக்க சொல்லு, சிரிக்காத.
தெரியல, போட்டாத.
சரி ஆ.
என்ன பண்ற?
ஹலோ, நம்ம சேஜிபி ஆப்டர் முத்துக்குமார் அண்ணனா? ஏ கொஞ்சம் இங்கே வாருமையா, இது ஒரு ஒன்று தூக்க வேண்டியிருக்கு, இங்கே வாரும், அது நம்மளால முடிய மாட்டேங்கி. ஏப்பா உங்கள் அக்காவை நம்ம தான் தூக்க முடியாது, சேஜிபி ஆப்ரேட்டர் வருவார், அவர் தான் பக்கெட் வச்சு தான் நம்ம தூக்கணும் உங்கள் அக்காவை.
என்ன தூக்கணும்?
இனிமேல் இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் கொடுக்காதீங்க, வேறு டாஸ்க்கு சொல்லுங்கள். நல்லா பொடி அரிசி மூட்டை மாதிரி இருந்துக்கிட்டு.